ராசாத்தி நல்லா இருக்கியாம்மா? மனுஷர் இடத்துல உன்னோட ஒவ்வொருத்தரெல்லாம் சொல்லாதம்மா. அவங்க காது கொடுத்தும் கேட்க மாட்டாங்க. இவளுக்கு வேற வேலை இல்ல, இதே தொல்லையா போயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஊழியக்காரங்களுக்கு போன் பண்ணி சொன்னாலும் ஆமா இந்த அம்மாக்கு வேற வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க. நீ ஏசப்பாட்ட சொன்னா மட்டும் உன் ஓத்திரத்தை அற்பமா எண்ண மாட்டாங்கம்மா. உன் பிரச்சனைய பொறுமையா கேக்குறது ஏசு மட்டும்தாம்மா. அது மட்டும் இல்லம்மா, நீ சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனேன்னா கைமாத்து வாங்க வந்திருக்காளன்னு ஓடி ஒளிவாங்க. ஆனா ஏசப்பா ஓடி ஒளிய மாட்டாங்கம்மா. அவர் முகத்தை மறைக்க மாட்டாருன்னு பைபிள்ல போட்டிருக்குமா. மனுஷர்கிட்ட உன் பிரச்சனையை சொல்லி புலம்புறதுனால ஒண்ணும் மாறாதுமா. ஆண்டவர்கிட்ட சொல்லி நீ புலம்புனேன்னா சந்தோஷமா மாறுமா. அதிகாலையில எந்திரிச்சு ஜெபம் பண்ணு மாராசி. உன் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு மட்டும் பாருமா. உன்னை பார்த்து ஐயோ பாவம்னு சொன்னவங்கெல்லாம் உன்னை பார்த்து பொறாமப்படுவாங்க மகராசி. மத்தவங்க பொறாமப்படுற மாதிரி உன் வாழ்க்கை உயரும் மகராசி. நம்பிக்கையோட ஜெபம் பண்ணு மகராசி, நீ நல்லா இருப்ப.